Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Special video, happy Women's Day to all the women. நம்ம லைஃப்பில் அம்மா, அக்கா, தங்க, மனைவி, பெண்ணு, டாட்டர், you know நிறைய பேர் கடந்து வருவோம். எல்லாரையும் தாண்டி எல்லாத்துக்கும் மேலே ஸ்போர்ட்ஸ் பர்சன் இருக்காங்க நம்ம வாழ்க்கையில். முக்கியமான ஸ்போர்ட்ஸ் பர்சன்னு அவங்களோட செலிபிரிட்டி ஸ்டேட்டஸ் வந்தது எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க எல்லாம் நினச்சி பாருங்கள். அண்ட் இப்போ சில ஸ்போர்ட்ஸ் பர்சனோட நேம் சொல்கிறேன். Female sports person who achieved you know big heights for India. International Women's Day பொதுவாகவே இன்ஃபேக்ட் டெய்லியே ஸ்பெஷல் உமன்ஸ் டே தான் இருக்கணும். அது என்னமோ ஒன்று அட்லீஸ்ட் ஒரு ஸ்பெஷல் டேன்னு கொண்டாடுறாங்க, அது வரைக்கும் சந்தோஷம் தான். என்னை பொறுத்தவரை எல்லா டேயுமே உமன்ஸ் டே தான். எனிவே விஷயத்துக்கு போகலாம். நிறைய பேர் இருக்காங்க. சில பேர் நான் மிஸ் பண்ணியிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஏன் சார் இவரை பற்றி பேசலைன்னு. அதை பற்றி பேசுகிறோம். இண்டிவிஜுவலாக இருக்கிற ஃபஸ்ட் இண்டிவிஜுவல் பேசிட்டு அப்புறம் டீம் ஸ்போர்ட்ஸுக்கு வரேன். உமன் டீம் ஸ்போர்ட்ஸுக்கு கடகடன்னு ஆரம்பிச்சிடலாம், டயத்தை வேஸ்ட் பண்ணாமல். And first and foremost Manu Bhaker. Yes, ரெண்டு மெடல் ஜெயிச்சாங்க ஒரே ஒலிம்பிக்கில். ஃபர்ஸ்ட் இந்தியன் பிளேயர் பாரிஸ் ஒலிம்பிக்கில் ஷூட்டிங்கில் டூ பிரான்ஸ் மெடல். இவங்களோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, டோக்கியோ ஒலிம்பிக்ஸில் என்ன ஆச்சுன்னா அவங்களோட கன்னு மேல் ஃபங்க்ஷன் ஆயிடுச்சு. ஆறு இம்பார்ட்டன்ட் குரூஷியல் நிமிஷம் வேஸ்ட் ஆயிடுச்சு. அதனால அவங்களால குவாலிஃபை ஆக முடியல, டைம் வேஸ்ட் ஆயிடுச்சு. பொதுவாக இந்த மாதிரி சம்பவம் நடந்தால் டீனேஜர் வேறு, பத்தொம்பது வயசு பொண்ணு, யாராக இருந்தாலும் மனசு உடஞ்சி டிப்ரெஷனுக்கு போயிருப்பாங்க. ஆனால் இந்த பொண்ணு நான் ஜெயிச்சு காட்டுற பாருன்னு அதுக்கப்புறமும் ப்ரிப்பேர் ஆகி மென்டலாக தயார் பண்ணி எல்லாமே கோச்சிங் ப்ராக்டிஸ்லாம் பண்ணி அதுக்கப்புறம் பண்ண சாதனைகள் இல்லை, அதெல்லாம் வேறு லெவல். ஏன்னா இந்த மால் ஃபங்க்ஷன் ஆனதுனால ஃபைனல் ரவுண்டு விளையாட முடியல அவங்களால அந்த டோக்கியோ ஒலிம்பிக்கில். And practice again and again. அதுக்கப்புறம் ரெண்டு ஒலிம்பிக் மெடல் ஜெயிச்சாங்க. வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பில் ஒரு கோல்டு மெடல் ஜெயிச்சிருக்காங்க. அண்ட் தேர்ட்டீன்த் வேர்ல்டு கப்பில் வந்து ஒரு கோல்டு மெடல் ஜெயிச்சிருக்காங்க. நாலு ஏஷியன் சாம்பியன்ஷிப் கோல்டு மெடல் ஜெயிச்சிருக்காங்க. அஞ்சு junior world cup gold medal ஜெயிச்சிருக்காங்க இந்த பொண்ணு மனு பாக்கர். இவ்வளோ செட்பேக் வந்ததுக்கப்புறம் ஒலிம்பிக்கில் வந்து மேல் ஃபங்க்ஷன் ஆச்சு கன்னுன்னு நினச்சி பாருங்க. அது வெல் டன், ரைட். அடுத்தது யார்? பிவி சிந்து. அப்படி மறக்க முடியும். அவங்க பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே ஸ்போர்ட்ஸ் பர்சன். அவங்க ஃபாதர் ரமணா சார், அவர் வந்து volleyball Asian Games player and Asian கேம்ஸில் award வாங்கியிருக்காரு. அர்ஜுன் அவார்டு வேறு அவர். அவரோட டாட்டர் தான் பிவி சிந்து. அவங்களும் ரெண்டு மெடல் ஜெயிச்சிருக்காங்க, ரியோ அண்ட் டோக்கியோ ரெண்டுத்துலேயும். First Indian woman got two Olympic medals. Yes, அது இல்லாமல் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்பில் ரெண்டு ஜெயிச்சிருக்காங்க. அப்புறம் காமன்வெல்த் கேம்ஸ் ஜெயிச்சிருக்காங்க, gold gold medal. Role model for many two K kids. எல்லா கிட்ஸுக்குமே she is a very good role model P V Sindhu, fantastic player. So பேட்மிண்டன்னாலே PV சிந்து கடந்து நம்ம போகவே முடியாது. Such a fantastic player, right. டென்னிஸ்க்கு வருவோம். Sania Mirza, India's best woman tennis player. Yes, எவ்வளோ தடங்கள் அவங்க வாழ்க்கையில், எவ்வளோ பிரச்சனைகள், you know நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. சானியா மிர்சா விளையாடக்கூடாது, நீ எப்படி விளையாடலாம், நீ எங்கள் டிவியில் வரலாம் அப்படிலாம் சொல்கிற காலத்தில் எல்லாத்தையும் மீறி எல்லாத்தையும் எல்லா பிரச்சனைகளையும் தாங்கி ஒரே லட்சியம் சாதிக்கணும், ஏன் சாதிக்க முடியாதுன்னு நின்று சாதிச்சாங்க பாருங்கள். Made revolution in Indian women sports சொல்லலாம் அவங்க. And role model for many many girls. ஏன்னா எந்த ஏஜ் செக்டராக இருந்தாலும் சரி, சானியா மிர்சா Fantastic player. And அவங்க கடந்து வந்த பாதை தான் ரொம்ப கஷ்டமான பாதை. அது that makes even more sweet இவங்களோட அச்சீவ்மெண்ட்லாம். நாலு ஒலிம்பிக்ஸ் விளையாடிருக்காங்க. ரியோ மிக்ஸ்டு டபுளில் செமிஃபைனல் விளையாண்டாங்க. ஆறு மேஜர் டைட்டில் ஜெயிச்சிருக்காங்க. மூணு உமன் டபுள்ஸ் அண்ட் மூணு மிக்ஸ்டு டபுள் மேஜர் டைட்டில் ஜெயிச்சது. மற்றபடி Sania Mirza fantastic player. And sports history, women sports ஹிஸ்ட்ரினா இவங்க பேர் இல்லாமல் நீங்கள் அந்த ஹிஸ்ட்ரி எழுதவே முடியாது, பயோகிராஃபின்னு வச்சுக்கலாம். ரைட், அடுத்தது யார்ப்பா? சாக்ஷி மலிக் ஒலிம்பிக்கில். எஸ், ஃபர்ஸ்ட் இந்தியன் உமன் ரெஸ்லருங்க, ஒன் மெடல் இன் ஒலிம்பிக். ஐம்பத் ஐம்பத்தெட்டு கிலோ கேட்டகரியில் ஜெயிச்சாங்க பிரான்ஸ் ரியோ ஒலிம்பிக்ஸில் சாக்ஷி மாலிக். அண்ட் அப்புறம் மேரி கோம், அவங்கள எப்படி மறக்க முடியும்? பாக்ஸர், சார்பட்டா பரம்பரை boxer Mary Kom. India sports history, இவங்க எல்லாருமே ஸ்போர்ட்ஸ் ஹிஸ்ட்ரி என்ன எங்கள் பேர் இல்லாமல் எழுத முடியாது. இப்போ நான் சொல்கிறாங்க பிளேயர்லாம் மேரி கோம். அண்ட் ஆறு வேர்ல்டு சாம்பியன்ஸ் மெடல் ஜெயிச்சிருக்காங்க அவங்க ஆறு வாட்டி. First Indian woman to win medal in Olympic boxing. Olympic பாக்ஸிங்கில் லண்டனில் நடந்த பாக்ஸிங் இது பிரான்ஸ் மெடல் ஜெயிச்சாங்க. ஒரு ஏஷியன் கேம் ஜெயிச்சிருக்காங்க, ஒரு காமன்வெல்த் கேம் ஜெயிச்சிருக்காங்க. அப்புறம் அஞ்சு ஏஷியன் சாம்பியன்ஷிப் கோல்டு வின்னர் அவங்க மேரி கோம். எஸ், அவங்கள வச்சு படம் கூட எடுத்தாங்க. பிரியங்கா சோப்ரா நடிச்சாங்கன்னு நினைக்கிறேன் அவங்க ரோலில், ஞாபகம் இல்லை எனக்கு. மேரி கோம். எஸ். அப்புறம் Saina Nehwal badminton champion. After K மகேஸ்வரின்னு ஒரு பிளேயர் இருந்தாங்க. அதுக்கப்புறம் first woman Indian player got Olympic மெடலுங்க லண்டனில், சானியா நெஹ்வால். சானியா நெஹ்வால் வந்து பர்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் தான் எல்லாருமே ரியலைஸ் பண்ண நம்ம, ஓ சூப்பர் ஸ்டார் இருக்காங்கப்பா உமன் ஸ்போர்ட்ஸில் கூடன்ட்டுன்னு. உமன் சூப்பர் ஸ்டார் சொல்ல ஸ்போர்ட்ஸ் எரினால சானியா நெஹ்வால் ஃபென்டாஸ்டிக் பிளேயர். மூணு கோல்டு இன் காமன்வெல்த் கேம்ஸில் ஜெயிச்சிருக்காங்க. அண்ட் எல்லா இடத்துலையுமே ரொம்ப famous she is and fantastic player. இதில் உங்களை பற்றி இன்னும் நிறைய விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் நிறைய சொல்ல முடியும், பெருசாக போய்டும் வீடியோ, இன்னும் நிறைய இருக்குது பேச வேண்டியது. இதெல்லாம் இண்டிவிஜுவல் ஸ்போர்ட்ஸ் பர்சனை பற்றி சொன்னேன். இப்போ டீம் எஃபர்ட்டுக்கு வரோம். Team, right. First and foremost hockey. நம்ம நேஷ்னல் கேமே ஹாக்கி தான். ம் ஹாக்கி வந்து ரியோ ஒலிம்பிக் விளையாண்டாங்க ரீசெண்டாக women hockey two thousand sixteen. They qualified for Olympic after nineteen eighty. முப்பத்தாறு வருஷம் கழிச்சு தான் திருப்பி குவாலிஃபை ஆனது. மெடல் எதுவும் ஜெயிக்கல டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில், பட் குவாலிஃபை ஆகிறதே பெரிய விஷயம் இல்லையா? ஆனால் அதுக்கப்புறம் டோக்கியோ ஒலிம்பிக்ஸில் வந்து India came fourth fourth position வந்தாங்க. அதில் வந்து பிளேடு பிரான்ஸ் மெடலுக்கான மேட்ச் விளையாண்டாங்க. அதில் கேப்டனாக இருந்தவங்க வந்து ராணி ராம்பால். எஸ், அவங்க தான் லீட் பண்ணாங்க டீமை. இவங்களுக்கு முன்னாடி பர்ஃபார்ம் பண்ணவங்க வந்து சுஷிலா சானோ. அவங்க இரநூத்தி ஐம்பது கேம்ஸ் விளையாடிருக்காங்க இந்தியாவுக்கு. ஆ இரநூத்தி ஐம்பது கேம்ஸ் ஆகுங்க. இது என்ன இன்னொரு பேர் சொல்கிறேன் பாருங்க, மந்தானா கட்டாரியா முந்நூறு மேட்சஸ் விளையாடிருக்காங்க இந்தியாவுக்கு. ஆமாம், first Indian female hockey player to play three hundred matches. அதோடு இல்லை, இன்னொருத்தவங்களும் இருக்காங்க. Second first second female hockey player who played three hundred matches வந்து சுனிதா புனியா. அவங்க இப்போ ரீசெண்டாக விளையாண்டவங்க. ஸோ இந்த மூணு பேர் நேம் இல்லாமல் நீங்கள் ஹாக்கி பற்றி பேசவே முடியாது, உமன் ஹாக்கி. இதை பற்றி டீட்டெயிலாக இன்னும் நிறைய இருக்குது, பொறுமையாக பேசுகிறேன். அப்புறம் கபடி தான், கபடி பற்றி பேசுவோம். கபடி இதுக்காக தனி வீடியோ வர நான் போடுறேன். இப்போ அவசர அவசரமாக எல்லா பேரும் சொல்கிறதுனால கொஞ்சமாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உமன் கபடி ஃபஸ்ட் டைம் அதை ரெக்கக்னைஸ் பண்ணதே ஏஷியன் கேம்ஸில் தான், டூ தௌசண்ட் டென்னில். அப்போ கேப்டன் வந்து தேஜஸ்வினி. இதே தேஜஸ்வினி தான் இந்தியாவோட டீம் ஏஷியன் கேம்ஸுக்கு கோச்சாக போனாங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டியில். அதுலேயே கப்பு ஜெயிச்சிட்டாங்க. First woman person to win as a captain and as a coach Asian கேம்ஸில். Second person யார் தெரியுமா? நம்ம சஞ்சீவ் பலியான். அவரும் ஆஸ் அ பிளேயராகவும் ஜெயிச்சிருக்காரு, ஆஸ் அ கோச்சாகவும் ஜெயிச்சிருக்காரு ஏஷியன் கேம்ஸில். அவர் தான் இப்போ தமிழ் தலைவாஸ் பிகேஎல் டுவெல் ஜெயிக்க போகிறாரு இப்போ பாருங்கள். எஸ், இதை பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக நிறைய பேர் பேசுகிற விஷயங்கள் இருக்குது. அப்புறம் பேசுகிற கபடி, உமன் கபடி பற்றி. ரைட், அப்புறம் கிரிக்கெட் தான், அதை எப்படி மறக்க முடியும்? இப்போ லாஸ்ட்டு பத்து பதினஞ்சு வருஷமாக லைம் லைட்டில் பயங்கரமாக கிடைக்குது உமன் கிரிக்கெட். கிடைக்கணும், why not? And அவங்களும் இம்பார்ட்டன்ட் ஸ்போர்ட்ஸில். எப்படி இண்டிவிஜுவல் ஸ்போர்ட்ஸோ team sports also very important. One of the leading டீம்னா பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் the world பார்த்தீங்கன்னா Australia, England, India is there. அதுக்கப்புறம் தான் மற்ற டீம்லாம் வருவாங்க, South Africa, even in fact New Zealand also. These four are very good. இப்போ எந்த அளவுக்கு இங்கே பிரசித்தம்னா பிக் பேஷ் உமன்லாம் நம்ம பிளேயர்லாம் விளையாடுறாங்க. தீப்தி சர்மா, ஸ்மிருதி மந்தானா, ஹர்மன் பிரீத் கவுர் விளையாண்டாங்க. ஹண்ட்ரட் கேம்ஸ்னு லண்டன் நடக்குது, அதுலேயும் விளையாண்டாங்க. அப்புறம் நம்ம ஓன் ஐபிஎல்ல வந்து உமன் பிரீமியர் லீக் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒவ்வொரு super stars are there, many players are playing, உங்களுக்கே தெரியும். மித்தாலி ராஜ் எல்லாத்துக்குமே முக்கியமானவங்க. மித்தாலி ராஜ் ரிட்டையர் ஆகிட்டாங்க, ஃபென்டாஸ்டிக் பிளேயர். அவங்கள பற்றி தனி வீடியோவே போட்டுருங்க, இதே சேனலில் இருக்கு, தேடி பாருங்கள். இல்லைன்னா இன்னொரு வாட்டி பொறுமையாக இன்னொரு வீடியோ போடுறேன். அதே மாதிரி அஞ்சும் சோப்ரா, மித்தாலி ராஜுக்கு முன்னாடி இருந்தவங்க அஞ்சும் சோப்ரா இப்போ காமெண்ட்ரிலாம் நிறைய கொடுத்துருக்காங்க, பார்த்துருப்பீங்க. She was also fantastic player. இப்போ கரண்ட் லாட்டில் பார்த்தீங்கன்னா அப்வியஸ்லி ஹர்மன் பிரீத் கௌர் அவங்க தான் கேப்டன். அப்புறம் ஸ்மிருதி மந்தானா, ஸ்டைலிஷ் லெஃப்ட் ஹேண்டர். லெஃப்ட் ஹேண்டர்னாலே ஸ்டைலிஷ் தான். கவர் கட் ஆகட்டும், புல் ஆகட்டும், கவர் ட்ரைவ் பண்ணுறது, ஸ்கொயர் கட்டு, ப்ரில்லியன்ட் பிளேயர், எலிகண்ட்டாக சூப்பர் பேட்டிங். அதே மாதிரி ஷஃபாலி வர்மா டீனேஜ் சென்சேஷன் ஆகி இப்போ டீனேஜ்லாம் தாண்டி நான் கடந்த மூணு நாலு வருஷமாக டாமினேட் பண்ணுறாங்க. வீரேந்திர சேவாக் மாதிரி அவங்க அடிதான் டமால் டிமில்னு. She plays very well. And இன்னும் நிறைய பேர் இருக்காங்க சொன்னால் தீப்தி சர்மா சொல்லிட்டே போகலாம், பூனம் யாதவ், ராதா யாதவ், இன்னும் ஹேமலதான் இருக்காங்க, அண்ட் கிருஷ்ணமூர்த்தின்னு இருக்காங்க. அப்புறம் ஜூலம் கோஸ்வாமி, அவங்க இப்போ இருக்கார் ஃபாஸ்ட் பவுலர் ரெக்கார்டு, அவங்க ரிட்டையர் ஆகிட்டாங்க ரீசெண்டாக. She was also pioneer. Cricket இவ்வளோ தூரம் வளர்ந்ததுக்கு இவங்கள தான் காரணம். அப்புறம் நிரஞ்சனா, அவங்க எங்கள் நெய்பர் வேறு, நாங்கள் நந்தனத்தில் இருக்கும்போது அவங்களாம் பயனியர் கிரிக்கெட் வளர்ந்ததுக்கு. Thrish Kamini, she is also good player. And Deepika Pallikal ஸ்குவாஷில் Dinesh Karthik wife, she has done lot of achievement. Vaishali Ramesh Babu செஸ்ஸில். இவங்க யாருன்னா பிரக்யானந்தால அவங்களோட அக்கா. இப்போ ரீசெண்டாக இப்போ வேர்ல்ட் சாம்பியன் அடிச்சார், டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேது யார்கிட்ட ஜெயிச்சாருன்னு. அவங்களோட அக்கா இவங்க. ஸோ இவங்களை பற்றிலாம் கூட இண்டிவிஜுவல் வீடியோ நிறையா எடுத்துகிட்டு வரேன். இப்போதைக்கு உமன்ஸ் டேன்னு happy women's day to all of them and very happy. And இவங்களோட சாதனைகள்லாம் பார்த்து வருங்கால ஜெனரேஷனும் take sports seriously, sports teaches you discipline, நல்லது கெட்டது எது எல்லா விஷயத்தையும் ஸ்போர்ட்டிங்காக எடுத்துக்கிறதாகட்டும், டேக் it easy policy வர்றதுன்னா உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் மேன் ஸ்போர்ட்ஸில் தான் வரும். Sports is very important. Studies and sports should go parallel. இப்போ நான் சொன்ன அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். நமக்கு அவ்வளோ ஹாப்பினஸ் கொடுத்தவங்க இந்த பிளேயர்ஸ் எல்லாம். இன்னும் நிறைய பேர் விடுபட்டுடுச்சு. இதில் ஏதாவது நிறைய விடுபட்டிருந்தா உங்களுக்கு தெரிஞ்ச பிளேயர்லாம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
கிரிக்கெட், கபடி அண்ட் ஹாக்கி தனி வீடியோ தனியாக அப்புறம் எடுத்துகிட்டு வரேன். ரைட், இப்போதைக்கு தான். நன்றி. Like, comment, share and subscribe. Thank you so much.